அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியினுடைய தேசிய தலைவர்கள் வரிசையில் குரு கோவிந்தர் குறித்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். புண்ணிய நாளிற் புகழ் வளர்குரவன் திருமொழி கேட்கச் செறிந்தனர் சீடர்கள். யாதவன் கூறும் என்னெமக்கருளும் எப்பணி விதித்து எமது ஏழேழ் பிறவியும் இன்புடைத்தாக்கும் எனப்பல கருதி மாலோன் திருமுனர் வந்து கண் உயர்த்தே ஆக்கினை தெரிவான் ஆவலொடு துடிக்கும் தேவரை ஒத்தனர். குறித்த அந்த நாளும் வந்தது. குரவன் என்கிற சொல் குருவை குறிக்கும். சீடர்கள் அனைவரும் குருவினது திருமொழி கேட்பதற்காக வந்து குவிந்தனர். குருவினது வாக்கினின்று யாது வருமோ, அவர் எப்படி நமக்கு அருள் செய்யப் போகிறாரோ, எந்த செயலை நம்மை செய்ய சொல்லி கட்டளையிடுவாரோ, அந்த செயல் மூலமாக நம்முடைய ஏழேழ் பிறவியையும் இனிமையுடையதாக செய்யப் போகிறாரோ, வழி வழியாக நம் குலக் கொடியையே தூய்மை உடையதாக்கப் போகிறாரோ என பல எண்ணங்கள் எழுந்து நெஞ்சில் அலை மோத, இறைவன் திருமுன்பு தேவர்கள் நிற்பது போல குருவின் முன்பு குருவின் கட்டளையை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு சீடர்கள் காத்து நின்றனர். இந்த இடத்தில் பாரதியினுடைய நுட்பம் மாலோன் என்கிற சொல்லை பயன்படுத்துகின்றார். மாலோன் என்பது பொதுவாக திருமாலை குறிக்கும் சொல். ஆனால் பாரதி இங்கே அவரே இந்த கவிதைக்கு ஒரு பொருள் எழுதியிருக்கிறார். அந்த பொருளில் திருமாலை குறிக்கவில்லை, கருணை கடலாகிய எம்பெருமான் என்று சொல்கின்றார். இறைவனது முன்பு தேவர்கள் நிற்பது போல குருவின் முன்பு சீடர்கள் நிற்கின்றனர். இதில் என்ன நுட்பம் என்றால், இறைவனை நாடி தேவர்கள் என்பா என்றால் அறிவில் உயர்ந்தவர்களை குறிக்கும். மனிதன் என்பவன் தேவனாகலாம், அவனை மிருகமாகவும் ஆக முடியும். அப்போது தேவ நிலைக்கு அறிவு உயர்ந்தவர்கள்தான் இறைவனை நோக்கி திரும்புகிறார்கள். அதுபோல குருவை நோக்கி வருகின்ற சீடர்களும் அறிவில் உயர்ந்தவர்கள் மட்டும்தான் குருவின் பக்கம் திரும்ப முடிகிறது என்ற நுட்பத்தையும் பாரதி சொல்லிக் கொடுக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம்.